அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். 3% டிஏ ப்ளஸ் கூடுதலாக 2 உயர்வு. மத்திய அரசு ஊழியர்களுக்கு அடித்த மெகா பரிசு. வாங்க வீடியோவை முழுவதுமாக தெரிஞ்சு கொள்வோம். மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வுடன் உடை மற்றும் நர்சிங் படிகளும் உயர்த்தப்பட்டுள்ளன. அகவிலைப்படி 53% ஆக உயர்ந்துள்ளது. மற்ற 2 படிகளும் 13%-இலிருந்து 25% உயர்ந்து உள்ளன. Government employee pay hike. மத்திய அரசு ஊழியர்கள் சம்பள உயர்வு குறித்து முக்கிய அப்டேட்டை பார்க்கலாம். மத்திய அரசு ஊழியர்களுக்கு 3% அகவிலைப்படி உயர்வு. மொத்தம் 53% அகவிலைப்படி பெறுவார்கள் என்று கூறப்படுகின்றன. செவன்த் பே கமிஷன் தற்போது வெளியாகியுள்ள தகவல்களின்படி 53% அகவிலைப்படியுடன் மேலும் 2 படிகளும் உயர்த்தப்பட உள்ளது என்று மத்திய அரசு கூறியுள்ளது. டிஏ ஹைக். மத்திய அரசு ஊழியர்கள் பல படிகளை பெறுகின்றனர். 2 படிகள் உயர்த்தப்பட்டுள்ளன. புத்தாண்டில் அகவிலை படியுடன் மற்ற 2 படிகளும் 13%-இலிருந்து 25% உயர்ந்து உள்ளன. நர்சிங் அலவன்ஸ். மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகம் உடை மற்றும் நர்சிங் படிகளை உயர்த்தி உள்ளது. உடை மற்றும் நர்சிங் படிகள் 25% வழங்கப்படும் என்று கூறப்படுகின்றனர். சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ். இதன் மூலம் அரசு ஊழியர்கள் பயனடைவார்கள். புத்தாண்டில் மோடி அரசு பல நல்ல செய்திகளை வழங்க உள்ளது. அரசு ஊழியர்களுக்கான படிகள் உயர உள்ளது என்பதனை அறிவுறுத்துகின்றனர். ட்ரெஸ் அலவன்ஸ். அகவிலை படியுடன் உயர்த்தப்பட்ட உடை மற்றும் நர்சிங் படிகளும் வழங்கப்படும். மொத்த சம்பளம் உயரும். அகவிலைப்படி உயர்வால் அரசு ஊழியர்கள் மட்டுமின்றி ஓய்வூதியதாரர்களும் பயனடைவார்கள். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.